நடைபவனியாக இது ஆரம்பமாக இருக்கிறது என்பதனை அறிய தருவதோடு, கலைப்பீடம் முன்னெடுக்கின்ற வேரிலிருந்து விழுது வரை என்கின்ற இந்த வேரிலிருந்து விழுது வரை என்கின்ற இந்த நிகழ்வானது வெகு சிறப்பாக ஆரம்பிக்கப்பட்டு வெகு சிறப்பாக முன்னெடுக்கப்படுவதற்கு இதிலே வேட்பாளர்களாக பங்கெடுக்கின்ற பழைய மாணவர்கள், மாநகர சபை, நகர சபை, உள்ளூராட்சி சபைகளிலே வேட்பாளர்களாக பங்கெடுக்கின்ற அனைவரும் இதிலே இருந்து விலகி இருப்பதோடு எங்களுடைய இந்த நிகழ்வுகளுக்கு பரிபூரணமான ஆதரவுகளை தந்து உதவுவதோடு அவர்கள் பின்னால் இருந்து எமக்காக இந்த நிகழ்வை வெற்றி பெறச் செய்வதற்கு உதவி கொள்வதோடு திட்டமிட்டவாறு இந்த நடைபவனி இதோ ஆரம்பமாகின்றது. அனைத்து பழைய மாணவர்களும் பல்கலைக்கழகத்தினுடைய மாணவர்களும் இணைந்து இந்த மாபெரும் நடைபயணி பவனியில் இணைந்து கொள்ளுமாறு தயவாக கேட்டுக்கொள்கின்றோம். நன்றி, வணக்கம்.
கேள்வியை கேளுங்க. அது பேரணி எப்படி சொல்லுங்க.
நான் தர்ஷானன், யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தின் முப்பத்தோராம் அணியைச் சேர்ந்தவன், கலைப்பீடத்தின் முப்பத்தோராம் அணியைச் சேர்ந்தவன். யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தின் கலைப்பீட மாணவர் ஒன்றியத்திலும் அதே போல யாழ்ப்பாண பல்கலைக்கழக மாணவர் ஒன்றிய செயலாளராகவும் இருந்து நான் சேவையாற்றியிருக்கிறேன். அந்த நிலையிலே ஒரு பழைய மாணவனாக இந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொள்ள வேண்டும் என்ற ஒரு அவாவில் வேணவாவில் கலந்து கொண்டிருக்கிறோம். இந்த பழைய மாணவர் சங்கம் சங்கத்தை உருவாக்கி இந்த பொன்விழா ஆண்டிலே எமது பல்கலைக்கழக ஒரு தாயானவளின் இந்த விருட்சம வேரிலிருந்து விழுது வரையான நிகழ்ச்சியிலே கலந்து கொள்வதற்கு நான் மிகவும் பெருமைப்படுவதுடன், ஆனாலும் என்றைக்கும் தமிழினத்துக்கு எதிராக தமிழினத்தின் ஒரு காப்பரனாக விளங்கிக் கொண்டிருக்கின்ற இந்த பல்கலைக்கழகத்தை எப்பாடுபட்டேனும் கைப்பற்ற வேணும் என்று சொல்லிக்கொண்டு எப்பா எக்காலத்திலும் போராடி கொண்டிருக்கின்ற ஒரு பேரினவாத அரசாங்கம் இன்றைக்கு பாலாறும் தேனாறும் ஓடும், அதுல நாங்கள் கால் வச்சா வழுக்கி விடுவோம் என்று சொல்லக்கூடிய அனுர குமார தோழரின் அரசாங்கம் கூட இதுக்கான ஒரு தேர்தலை காரணம் காட்டி ஒரு தடையை விதித்திருக்கிறார் என்று சொன்னால் அவர்களது இனவாத போக்கு எக்காலத்திலும் மாறப்போவதில்லை. Tamil மக்களுக்கு அவர்கள் இதே ஒரு எச்சரிக்கையாகவே கொடுக்கிறார்கள். பயங்கரவாத தடை நீக்குவோம் என்று சொன்ன அனுர தோழர் அதை நீக்கவில்லை. அதே போலத்தான் ஏமாற்றி ஆட்சிக்கு வந்தவர்கள் இந்த பேரணிக்கு, ஒரு சாதாரண பழைய மாணவர் சங்க பேரணிக்கு அனுமதி கொடுப்பதற்கு ஆயிரம் கட்டணங்களை கட்டளைகளை விதிக்கிறார்கள். இதுவே அங்க அனுரகுமார் வருகிறார், பிரதமர் ஹரணி வருகிறார் என்று சொன்னால் கோயிலுக்குள்ளே தேர்தல் சட்டம் இருக்கிறது, கோயிலுக்குள்ளே ஒரு தேர்தல் மேடை போடக்கூடாது, கோயிலை மறைத்து கோயில் வளாகத்துக்குள்ளே தேர்தல் மேடை போட்டு கொண்டாடி தீர்க்கும். அது நானும் ரவுடிதான், நானும் ரவுடிதான், வடிவேல் சொன்ன போல ஜெயிலுக்கு போறேன் ஜெயிலுக்கு போறேன் நானும் ரவுடிதான் சொல்லி பாணியிலே இங்கே இருக்கின்ற கடத்தொழில் அமைச்சர், நான் பகிரங்கமாக பேர சொல்றேன், சந்திரசேகர் அவர்கள் நான் ரவுடிதான் என்று சொல்லிக்கொண்டு அவர்கள் செய்யும் பொழுது இங்கே தேர்தலில் கேட்பவர்கள் இங்கே எதிர் இருக்கக்கூடாது, இல்லாவிட்டால் அனுமதி தரமாட்டோம் என்று தேர்தலை காரணம் காட்டுவது அப்பட்டமான இனவாதத்தின் வெளிப்பாடு. அனுரகுமார அரசாங்கத்துக்கு எந்த விதமான நல்லிணக்க முயற்சியும் இல்லை. அப்பட்டமான இனவாத போக்கை இந்த அரசாங்கம் வெளிப்படுத்துகின்றது நான் பகிரங்கமாக குற்றச்சாட்டு.
இந்த நிகழ்வை நீங்கள் ஒழுங்கு செய்யறதுக்கு முதல் அனுமதி பெற்றிருந்தீங்களா, கேட்டிருந்தீங்களா?
இந்த நிகழ்வை ஒழுங்கு செய்வதற்கு இது ஒரு தேர்தல் சம்பந்தம் இல்லாத ஒரு நிகழ்ச்சி, இது ஒரு பல்கலைக்கழகத்தின் நிகழ்ச்சி. இதுக்கு அவர்கள் உரிய அனுமதியை போலீசாரிடமிருந்து விண்ணப்பித்திருந்த பொழுதும் அவர்கள் தேர்தல் காலத்தை காரணம் காட்டி இதை செய்கிறார்கள். இதையே நீங்கள் ஏன் பிரதமர் ஹரணிக்கு செய்யவில்லை? இதையே நீங்கள் அனுரகுமார திசாநாயக்காக செய்யவில்லை? ஆக மேல் மட்டத்திற்கு ஒரு நீதி, கீழ் மட்டத்திற்கு ஒரு நீதி என்றுதான் இந்த அரசாங்கம் இரட்டை வேட முகத்தை காட்டிக்கொண்டு நடக்கிறது.
அப்ப இன்னும் அனுமதி தரவில்லை. அதை தாண்டி தான் இப்போ செய்ய போறீங்க.
இது தேர்தல் வேட்பாளர்கள் அற்றோர் கலந்து கொள்ளலாம் என வாய் மூலமாக உத்தரவு வழங்கப்பட்டுள்ளது. அதற்கான உத்தரவு நகலை எழுத்து மூலத்தில் பெறுவதற்காக அவர்கள் வெயிட் பண்ணி கொண்டிருக்கிறார்கள்.
யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தினுடைய கலை பீடமானது ஏனைய பீடங்களிலிருந்து தலையாய பீடமாக, முதல்நிலை பீடமாக யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்திலே உருவாக்கப்பட்டது. எத்தனையோ கனவான்களினால் கட்டியெழுப்பப்பட்ட இந்த பீடத்தினுடைய பொன் விழா நிகழ்வானது எதிர்வரும் இருபத்தி ஆறு, இருபத்தி ஏழு, இருபத்தி எட்டாம் திகதிகளில் யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தினுடைய கைலாசபதி கலையரங்கில் இணைந்து இந்த நிகழ்வினை ஒழுங்குபடுத்தி இருக்கின்றது. அந்த பேரணியானது யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தினுடைய யாழ்ப்பாண பழைய மாணவர் சங்கமும் யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தினுடைய கலைப்பீட ஒன்றியமும் இணைந்து நடத்துகின்ற இந்த பொன்விழா நிகழ்வு பொன்விழா நிகழ்வுகளினை சர்வதேசத்துக்கு பறைசாற்றுகின்ற ஏனைய பல்கலைக்கழகத்தினுடைய பழைய மாணவர்களினையும் ஒன்றிணைக்கின்ற ஓர் மாபெரும் நிகழ்வாகவே இதனை நாம் பார்க்கின்றோம். இந்த நிகழ்வுகளினுடைய தொடர்ச்சியாக இருபத்தி ஆறாம் திகதி, இருபத்தி ஏழாம் திகதி, இருபத்தி எட்டாம் திகதி நடைபெற இருக்கின்ற மாபெரும் பொன்விழா நிகழ்வுகளுக்கும் பல்கலைக்கழகத்தினுடைய பழைய மாணவர்கள் அனைவரும் கலைப்பீடத்தினுடைய எழுச்சிக்காகவுமே அந்த நிதி பயன்படுத்தப்படும். ஆகவே சிறுதுளி பெருவெள்ளம் என பல்கலைக்கழகத்தில் கலைப்பீடத்தில் கல்வி கற்ற அனைத்து பழைய மாணவர்களுமே இதில் இணைந்து கொள்ளுகின்ற போது எமது இந்த நிகழ்வுகளினை இன்னும் வெகு சிறப்பாக முன்னெடுக்க முடியும் என்பதனை உங்களுக்கு அறிய தருகின்றோம். அந்த வகையிலே பல்கலைக்கழகம் அகில இலங்கையிலே தமிழர்களுக்கோர் தனி பல்கலைக்கழகமாக திகழ்ந்த பல்கலைக்கழகம், Tamil பல்கலைக்கழகமாக மிளிர்ந்த பல்கலைக்கழகம் யாழ்ப்பாண பல்கலைக்கழகம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நான்காம் ஆண்டு ஆரம்பிக்கப்பட்ட யாழ்ப்பாண பல்கலைக்கழகமானது பொறுப்பேற்றது முதல் முதலாவது துணைவேந்தராக பேராசிரியர் சுனா வித்யானந்தன் வரை ஆரம்பத்திலே இந்த பல்கலைக்கழகத்தை செப்பனிட்ட அனைத்து பேராசிரியர்களும் துறைசார் வல்லுநர்களும் கலைப்பீடத்தை சார்ந்தவர்களே. அந்த வகையிலே கலைப்பீடம் ஏனைய பீடங்களுக்கு ஆண்டுகளை நிறைவு செய்து தன்னகத்தே பல்வேறுபட்ட துறைசார் கற்கை நெறிகளை வழங்கி வரும் ஏனைய பீடங்களுக்கோடு போட்டி போட்டு முதல்நிலை பீடமாக பல்லாயிரக்கணக்கான மாணவர்களை பிரசவித்த ஒரு பீடம். இந்த பீடம் கால ஓட்டத்திற்கேற்ப புதிய புதிய கற்கை நெறிகளையும் புதிய புதிய விடயங்களையும் உள்வாங்கி மாணவ தற்போது நூலகத்தினை சென்றடைந்து கொண்டிருக்கின்றது. இந்த நடைபவனியிலே நடைபவனியில் இதனுடைய பிரதான நோக்கம். இந்த பொன்விழா நிகழ்வுகளானது எதிர்வரும் இருபத்தி ஆறாம் தேதி, இருபத்தி ஏழாம் தேதி, இருபத்தி எட்டாம் தேதி யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தினுடைய கைலாசபதி கலையரங்கிலும் ஆசிரியர்கள் இன்றைய இந்த நிகழ்வுகளினுடைய பல ஓய்வு நிலை அதிபர்களினுடைய பங்களிப்புகளோடும் பல எங்களுடைய பழைய மாணவர்களினுடைய கணிசமான பங்களிப்புகளோடும் அந்த நிதி கோடிக்கணக்காக திரட்டப்பட்டிருக்கிறது என்றால் அது மிகையாகாது. அது அத்தனையும் மாணவர்களினுடைய உதவிக்காகவும் மாணவர்களினுடைய கற்றல் சார் செயற்பாடு நடவடிக்கைகளினால் எமது இந்த நடைபவனியினை இவ்வாறு மாற்றி மேற்கொள்ள வேண்டிய ஒரு தேவைப்பாடு எழுந்துள்ளது. அதற்கும் உங்களிடம் கலைப்பீட பழைய மாணவர் சங்கமும் யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தினுடைய கலைப்பீட மாணவர் ஒன்றியமும் இணைந்து முன்னெடுக்கின்ற மாபெரும் நடைபாணி நிகழ்வானது. இந்த நடைபவனிக்காக பரிபூர்ண ஒத்துழைப்புகளையும் தங்களால் இயன்ற இன்று வரை வழிகாட்டியாக தொழிற்பட்டுக் கொண்டிருக்கின்ற அத்தனை நல்ல உள்ளங்களுக்கும் யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தின் ஏற்பலகை முன்றலிலே இந்த பேரணி நிறைவுக்கு வருவதற்காக காத்திருக்கின்றது. அந்த வகையிலே அந்த அந்த பேரணிக்காக பரிபூர்ண ஒத்துழைப்புகளினை நல்கிய அத்தனை நல்லுள்ளங்களுக்கும் நன்றி பாராட்டுவதோடு இந்த பேரணியினுடைய நிறைவு.
அனைவருக்கும் வணக்கம். யாழ்ப்பாண பல்கலைக்கழக கலைப்பீடம் தன்னுடைய ஐம்பதாவது ஆண்டு பொன்விழாவை நிறைவு செய்வதையொட்டி இன்றைக்கு நாங்கள் அந்த பொன்விழாவினுடைய ஓர் அங்கமாக கலைப்பீட பழைய மாணவர் சங்கம் முன்னெடுத்து வரும் பொன்விழா நிகழ்வுகளின் ஓர் அங்கமாகவும் இன்றைக்கு நடைபவனி ஒன்றை ஆரம்பித்திருக்கின்றோம். இந்த நடைபவனி இந்த நடைபவனியிலேயே எங்களுடைய கலைப்பீட பழைய மாணவர் சங்க உறுப்பினர்கள், எங்களுடைய மாணவர்கள், பேராசிரியர்கள், விரிவுரையாளர்கள், கல்விசாரா ஊழியர்கள் என அனைவரும் கலந்து கொண்டிருக்கின்றனர். இந்த நிகழ்வினுடைய தொடர்ச்சியாக எதிர்வரும் இருபத்தி ஆறு, இருபத்தி ஏழு, இருபத்தெட்டாம் தேதிகளில் கலைப்பீட பழைய மாணவர் சங்கம் முன்னெடுக்க உள்ள பொன்விழா நிகழ்வுகள் நிகழ இருக்கின்றன. இந்த நிகழ்வுகள் உண்மையில் ஒரு வரலாற்று முக்கியத்துவம் வாய்ந்த நிகழ்வுகளாக அமைய இருக்கின்றன. எங்களுடைய பழைய மாணவர்கள் ஒன்று கூடி தங்களுக்கிடையிலே உறவாடி நினைவுகளை மீட்டுவதோடு மாத்திரமல்லாமல் கலைப்பீடத்தின் வளர்ச்சியிலும் பல்கலைக்கழகத்தின் வளர்ச்சியிலும் அவர்கள் நேரடியாக பங்கேற்கின்ற ஒரு தொடக்க புள்ளியாகவும் இந்த பொன்விழா நிகழ்வுகள் அமைய இருக்கின்றன. அவர்கள் ஏற்கனவே எங்களுடைய கலைப்பீடத்திலே கற்றுக்கொண்டிருக்கக்கூடிய மாணவர்களுக்கான புலமை பரிசல்கள், உதவு தொகைகளை அவர்கள் சேகரிக்க ஆரம்பித்திருக்கிறார்கள். அந்த உதவு தொகைகள் புலமை பரிசுகள் அனைத்தும் முறையான வழியிலே பல்கலைக்கழகத்தினுடைய நிர்வாக கட்டமைப்பின் வழியாக தெரிவு செய்யப்பட்ட தெரு தேவையான மாணவர்களுக்கு வழங்கப்பட இருக்கின்றன. இந்த தொடக்கமானது ஒரு மிகச்சிறந்த ஒரு ஆரம்ப புள்ளியாக அமைகிறது. இன்றைக்கு பல்கலைக்கழகங்கள் எதிர்நோக்கி இருக்கக்கூடிய நெருக்கடிகளுக்குள் பழைய மாணவர்களின் ஒத்துழைப்பானது மிக முக்கியமானது. அந்த பழைய மாணவர்களின் ஒத்துழைப்போடு கலைப்பீடம் இன்றைக்கு எப்படி தலைநிமிர்ந்து நிற்கிறதோ அதிலும் மிக சிறப்பாக எதிர்வரும் காலத்தில் எதிர்காலத்தில் அது தலைநிமிர்ந்து நிற்கும் என்று நம்பிக்கையோடு இன்றைய நடைபவனி நிகழ்வை நாங்கள் ஆரம்பித்திருக்கின்றோம். நன்றி.
யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தினுடைய கலைப்பீட பழைய மாணவர் சங்கம் யாழ் பல்கலைக்கழக கழகத்தினுடைய பொன்விழா ஆண்டை சிறப்பாக கொண்டாடுவதற்குரிய காரணம் என்னென்று சொன்னால், யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்துக்கும் யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தினுடைய கலைப்பீடத்திற்கும் வயது ஐம்பது. ஆகவே இந்த பொன்னகவை ஆண்டை சிறப்பாக கொண்ட கொண்டாடக்கூடிய பதிகூடிய உரிமை கலைப்பீடத்துக்கு இருக்கு என்ற திராணியோடு நாங்கள் எங்களுடைய தற்போதைய கலைப்பீடாதிபதி பேராசிரியர் ரகுராம் அவருடைய தலைமையிலே அவருடைய சிந்தனையின் அடிப்படையில் ஒரு கலைப்பீடத்துக்கான ஒரு பழைய மாணவர் சங்கம் ஒன்றை உருவாக்க வேண்டும் என்று உருவாக்கியிருந்தோம். அந்த அதன் பயனாக இங்கு இருக்கக்கூடிய எங்களுடைய பழைய மாணவர்கள், புலம்பெயர் தேசத்தில் இருக்கக்கூடிய எங்களுடைய கல்விமான்கள், பழைய மாணவர்கள் எல்லோரும் ஒரு குழுவாக இணைந்து இதனுடைய நோக்கத்தை நிறைவு செய்வதற்காக பீடாதிபதி அவர்களால் முன்வை முன்வைக்கப்பட்ட புலமை பரிசில் மற்றும் உதவு தொகை என்ற விடயத்திலேயே அதிகளவு கரிசனை செய்து இதனுடைய செவன்டி எயிட் பேட்ச் என்று சொல்லக்கூடிய அந்த அணி, கலைப்பீடத்தினுடைய அணி மிகவும் சிறப்பாக செயல்பட்டு புலம்பெயர் தேசத்தில் இருக்கக்கூடிய அவர்களுடைய பேராசிரியர், பழைய மாணவர்கள், அவருடைய பேட்ச்மேட்ஸ், இங்கே இருக்கக்கூடிய இளைப்பாறிய அதிபர்கள், கலாநிதிகள் மற்றும் ஏனைய பெருந்தகைகள் மிக மும்முரமாக அதனோடு சேர்ந்து எங்களுடைய பல பழைய மாணவர் சங்கத்தில் இருக்கக்கூடிய பல்வேறு பிரமுகர்கள் இணைந்து எங்களுடைய கலைப்பீட கல்வி கற்றுக் கொண்டிருக்கக்கூடிய மாணவர்களுடைய நீதி, அதாவது நீடி ஸ்டூடெண்ட்ஸ், அதாவது அதாவது உதவு தொகை தே தேவைப்படும் என்று அடையாளம் காணப்படுகின்ற மாணவர்களுக்காக உதவு தொகை மற்றும் புலமை பரிசிலுக்காக அன்னளவாக இரண்டு கோடி நிதியினை நாங்கள் இதுவரையிலே இலக்கு வைத்து அதனுடைய உச்சத்துக்கு நாங்கள் கிட்டே நெருங்கி இருக்கின்றோம். ஆகவே எங்களுடைய உத்தியோகபூர்வமான நிகழ்ச்சி நிரல்படுத்தப்பட்ட நிகழ்வு அதனுடைய அடையாளமாக இன்று நாங்கள் ஒரு நடைபவனியை ஆரம்பித்து இந்த உலகத்திற்கு பறைசாற்ற இருந்தோம். யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தினுடைய பொன்விழா ஆண்டை கலைப்பீடம், கலைப்பீட பழைய மாணவர் சங்கம், கலைப்பீடத்தினுடைய பீடாதிபதி மற்றும் கலைப்பீட மாணவர் ஒன்றியத்தினுடைய தலைவர் உட்பட ஏனைய பிரதிநிதிகள், வளவாளர்கள், பேராசிரியர்கள், விரிவுரையாளர்கள் உட்பட கல்விசாரா ஊழியர்கள் எல்லோரும் சேர்ந்து இன்று நாங்கள் அந்த அடையாளத்தை முன்னெடுத்திருந்தோம். நிகழ்ச்சி நிரல்படுத்தப்பட்ட நிகழ்வுகள் எதிர்வரும் இருபத்தி ஆறு சனிக்கிழமை, இருபத்தேழு ஞாயிற்றுக்கிழமை, இருபத்தெட்டு திங்கட்கிழமை திட்டமிட்டபடி எங்களுடைய நிகழ்ச்சி நிரல்படுத்தப்பட்ட நிகழ்ச்சி சகலருக்கும் அது வழங்கப்படும். அதன் அடிப்படையில் எந்தவித மாற்றமும் இல்லாமல் சிறப்பாக நடைபெறுவதற்குரிய சகல ஏற்பாடுகளும் முடிந்தாகிவிட்டது. ஆகவே நாங்கள் விடுக்கின்ற செய்தி என்னென்று சொன்னால், எங்களுடைய புலம்பெயர் தேசத்திலிருந்து அநேகமான பழைய மாணவர்கள் இங்கே வருகை தந்து கொண்டிருக்கின்றார்கள். தாயகத்தில் இருக்கக்கூடிய எங்களுடைய யாழ் பல்கலையினுடைய கலைப்பீட பழைய மாணவர்கள் இதுவரையில் அங்கத்துவம் பெற்றாலும் சரி பெறா பெறாவிட்டாலும் சரி, எதிர்வரும் இருபத்தாறு, இருபத்தேழு, இருபத்தெட்டு அந்த நிகழ்வு ஒரு வரலாற்று நிகழ்வு. அந்த வரலாற்று வாய்ப்பை இந்த மாணவர்கள், பழைய மாணவர்கள் தவறவிடக்கூடாது, தவறிவிடக்கூடாது என்பதற்காக மீண்டும் ஓங்கி ஒலித்து உங்களிடம் இந்த செய்தியை அனுப்புகின்றோம். நீங்கள் எதிர்வரும் இருபத்தி ஆறு எங்களுடைய பொன் அகவையை முன்னிட்டு பொற்கலை நூலொன்றை நாங்கள், புத்தகம் ஒன்றை நாங்கள் வெளியிடுகின்றோம். வரலாறு அடங்கிய உள்ளடங்கலாகிய ஒரு வெளி வெளி வெளியீடு. தொடர்ந்து எங்களுக்கு எங்களுடைய இளைப்பாறிய விரிவுரையாளர்கள், எங்களுடைய கல்விசாரா இளைப்பாறிய ஊழியர்கள் எல்லோரையும் நாங்கள் கௌரவிக்கின்ற நிகழ்வு இருபத்தாறாம் தேதி அன்றைய நிகழ்வாகவும், இருபத்தி ஏழாம் தேதி இரத்த தான நிகழ்வு மற்றும் விளையாட்டு நிகழ்வோடு மாலை ஒரு மாலை பொழுது, பொன்னகவை மாலை பொழுது ஒன்றை கைலாசபதி அரங்கிலே அதனை நாங்கள் ஏற்பாடு செய்திருக்கின்றோம். மிக சிறப்பான ஒரு கலை நிகழ்வாக எல்லோருடைய மனதையும் ஒரு மெருகூட்டுகின்ற ஒரு நிகழ்வாக அது ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கின்றது. இதை தவறினால் இருபத்தி எட்டு மாலை பல்கலைக்கழக வீதியிலே அண்மையில் அமைந்திருக்கின்ற Rio sorry Raja cream house Saraswathi மண்டபத்திலே எங்களுடைய பொன்னகவை ஆண்டினுடைய உண்டாடல் நிகழ்வு, பொன்னகவையினுடைய உண்டாடல் நிகழ்வு மாலை ஐந்து மணியிலிருந்து இரவு பன்னிரண்டு மணி வரை அது முன்னெடுக்க காத்திருக்கின்றது. அதிலே வந்து உங்களுடைய பிரிந்த நண்பர்கள், உறவுகள் எல்லோரையுமே நீங்கள் சந்தித்து மனமகிழ்ந்து செல்ல செல்ல முடியும். ஒவ்வொரு பழைய மாணவருக்கும் அவர்தம் பாரியாரோடு வருவதற்குரிய டிக்கெட்டுகள் விற்பனை ஆகி கொண்டிருக்கின்றது. ரூபாய் மூவாயிரம். அது கணவனோ மனைவியோ பழைய மாணவராக இருந்தால் அவருடைய கணவனை மனைவியை அவர்கள் கூடிக்கொண்டு வரலாம். இரண்டு பேர் மூவாயிரம் ரூபா டிக்கெட்டோடு அந்த சங்கமத்திலே கலந்து சங்கமிக்கலாம் என்ற மகிழ்ச்சிகரமான செய்தியை இந்த இடத்திலே தெரிவித்துக் கொள்கின்றோம். இந்த நிகழ்வை ஆரம்பிக்கும் போது எங்களோடு இருந்து பக்கபலமாக இருந்து ஆரம்பித்த யாழ்ப்பாண பல்கலைக்கழக துணைவேந்தர் பேராசிரியர் ஸ்ரீ சற்குணராஜா அவர்களுக்கு இந்த வேளையிலே நாங்கள் நன்றி தெரிவிப்பதோடு, இதனோடு இந்த நிகழ்வை மெருகூட்ட சகல வழிகளில் ஒத்துழைப்பு செய்த எங்களுடைய பீடாதிபதி பேராசிரியர் ரகுராம் அவர்களுக்கும், அதனோடு இணைந்த பீடாதிபதி விரிவுரையாளர்கள், ஏனைய பளவாளர்கள் மற்றும் எங்களுடைய பழைய மாணவர் சங்கத்தினுடைய பெருந்தகைகள், பழைய மாணவர்கள், அத்தோடு இந்த பல்கலைக்கழகத்தினுடைய கலைப்பீட பீடத்தினுடைய தலைவர் உட்பட எங்களுடைய நிகழ்கால மாணவர்கள் எல்லோருக்குமே நாங்கள் நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம்.